Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று வைகாசி மாசப்பிறப்பு மற்றும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் ஒன்றாம் நாள். இன்று முழு நாளும் திருதியை திதி உள்ளது. இன்று மதியம் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னர் மூல நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருப்பவருடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். வாழ்க்கை துணையுடன் மோதல் வேண்டாம், அது நல்லதில்லை. இதே மாதிரி கல்யாணம் விஷயங்களில் அது சம்மந்தமான ப்ரொஃபைலோ அல்லது வரன்கள் விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் பார்ட்னருடன், பங்குதாரர்களுடன் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ட்ரெஸ் புட்டிக் வைத்திருப்பவர்கள், கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் முயற்சி தேவைப்படும். பெரியவர்கள், முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
ரிஷப ராசி அன்பர்களே, நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டாதீங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. தாயினுடைய ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, எடுத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். தடைகள் இருந்தாலும் அதையும் முறியடித்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவீங்க. ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரை பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், கேன்டீன் நடத்துபவர்கள், ஜூஸ் ஷாப் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வெளிநாட்டிலே செஃப்பாக, குக்காக வேலை செய்பவர்களுக்கெல்லாம், பார் அட்டெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சமூகத்திலே நல்ல பேருள்ள சிலருடைய நட்பால் நன்மைகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. எது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் போக வேண்டிய நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், supply chain management, quality management இந்த மாதிரி துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
சிம்மராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை. யாரையும் நம்பி ஈஸியாக கொடுத்துறாதீங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். வியாபாரிகளுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. மாணவர்களுக்கு அற்புதமான நாள். அதே மாதிரி தம்பதிகள், கல்யாணமான தம்பதிகளிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரீசெண்டாக கல்யாணம் பண்ணவர்களுடைய உள்ளே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னிராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் இருக்கும். மார்க்கெட்டிங் சேல்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெரிய கம்பெனிஸில், கார்ப்பரேட் கம்பெனியிலே ஜெனரல் மேனேஜராக, வைஸ் பிரசிடெண்ட்டாக, அசோசியேட் வைஸ் பிரசிடெண்ட்டாக, ப்ராஜெக்ட் லீடராக, டீம் லீடராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், சந்தோஷமான நாளாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்திலே நல்ல விஷயங்கள் நடக்கும். புது முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். சொந்தமாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும் விஷயங்களை. அதே மாதிரி பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். காதல் விஷயங்கள் கைகூடும். ரிலேஷன்ஷிப்பில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நல்ல தைரியத்தை தரக்கூடிய, உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலிலே குறிப்பாக பிளாஸ்டிக், அயன், ஸ்டீல் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஹயக்ரீவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். பாராட்டுக்கள்லாம் கிடைக்கக்கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த ப்ரமோஷன் நல்லபடியாக நடக்கும். சினிமா சின்னத்திரையிலே ப்ரொடியூசராக இருப்பவர்கள், டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக கிடைக்கும். மனம் தளராதீங்க, வர்ற நாட்களில் அந்த நிலைமை மாறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சர்வ மங்களத்தையும் தரும் சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பேங்கிங் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி எஸ்எம்இ சம்மந்தப்பட்ட மேனுஃபேக்சரிங்கில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு உயர்வான நாள். நினைத்ததை சாதிப்பீர்கள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் அனுகூலமான நாள். வண்டி வாகனங்கள் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. புது வாகனத்தை வாங்குறதுக்கான யோகம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மகர ராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். சோம்பெல்லாம் போய் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இந்த விஷயத்தை எப்படியா இன்றைக்கி பண்ணணும், அச்சீவ் பண்ணணுங்கிற மாதிரி மனசில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான திங்கிங் இருக்கும். வேலையில் முன்னேற்றம் உண்டு. ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மளிகை கடை, பலசரக்கு கடை, நாட்டு மருந்து கடை, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, சித்தா பொருட்கள் விற்பவர்கள், மருந்துகள் விற்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு வீட்டில் புது பொறுப்பு வந்து சேரும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். காய்ச்சல், சளி, ஜுரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
கும்பம் ராசி என்பர்களே, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஏழரை சனி இன்னும் நடந்துட்டுருக்கு உங்களுக்கு. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், இதே மாதிரி கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீனராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணியே ஆகணும்னு களத்தில் இறங்கியிருப்பீங்க, அதை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுவீங்க. அது பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம். கெஸ்ட் வருவாங்க, சந்தோஷமாக இருப்பீர்கள். வெளிநாட்டு பிரயாணம், பயணம் நல்லபடியாக நடக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்துவிட்டு, சிவில் இன்ஜினியரிங் படித்துவிட்டு வேலை தேடும் மாணவர்கள், மரீன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை தேடும் மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். சிலருக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் நல்ல ஆஃபர்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. வெளிநாட்டில் ஏற்கனவே ஃபைனான்ஷியல் சம்மந்தப்பட்ட துறையில், அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. நன்றி, வணக்கம்.